ஒரு சிலர் பார்த்தீங்க அப்படின்னா அரசாங்க வேலை தான் எனக்கு வேணும், அரசாங்க வேலை இல்லைன்னா நான் வேற எந்த வேலைக்கும் போக மாட்டேன் அப்படின்னு இந்த குரூப் 1 குரூப் 2 இந்த மாதிரி தேர்வு எழுதிக்கிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் யாருக்கு அரசாங்க வேலை கிடைக்கும் அப்படிங்கிறது ஜாதகம் சொல்லும். ஒரு அரசாங்க வேலை கிடைக்கக்கூடிய நபரின் ஜாதக அமைப்பு எப்படி இருக்கணும் அப்படின்னா, முக்கியமாக சூரியன் வலுவிழக்காம இருக்கணும். சூரியன் வந்து 5 9 ராசியோ 8 12வது ராசியோ தொடர்பு கொள்ளக்கூடாது. தான் நின்ற நட்சத்திரம் உபநட்சத்திரம் வழியாக 2 6 10 அப்படிங்கிறது முதல் தரம். இந்த மாதிரி ராசியை தொடர்பு கொண்டுனா கண்டிப்பாக அரசாங்க வேலை உண்டு அவருக்கு. அதே மாதிரி கொடுப்பனை அப்படிங்கிற 12 பாவத்தில் லக்னமும் 6ஆம் ராசியும் ரொம்ப முக்கியம். இந்த லக்னம் கெடக்கூடாது, 6வது ராசி கெடக்கூடாது. இது ரெண்டும் ரொம்ப வலுவாக இருக்கணும். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா நடக்கக்கூடிய தசா புத்திகள். இப்போ லக்னம் நல்லா இருக்கு, 6ஆம் இடம் நல்லா இருக்கு, சூரிய பகவான் நல்லா இருக்காரு. அப்போ நடக்கின்ற தசா புத்திகள்ல 1 5 9 8 12 உண்டான தசா புத்திகள் வரிசையா வந்துட்டே இருந்ததுன்னா அந்த தசா புத்திகள் அவருக்கு வேலை கிடைக்காது. எக்ஸாம் எழுதினாலும் ஃபெயில் ஆகிட்டே தான் இருப்பாரு. ஒரு விரக்தியை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதே நடக்கக்கூடிய தசா புத்திகள்ல 2 4வது ராசியை தொடர்பு கொள்ளக்கூடிய ஏதாவது ஒரு கிரகம் புத்தி நடத்தினாலோ தசை நடத்தினாலோ கண்டிப்பாக அந்த தசா புத்திகள்ல அவருக்கு அரசாங்க வேலை என்பது கிடைச்சிரும், உறுதியாக இருக்கும். அப்போ அரசாங்க வேலைக்கு ரொம்ப முக்கியமாக நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் ஜாதகத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரியன், லக்னம், லக்னத்திலிருந்து எண்ணி வரக்கூடிய 6வது ராசி, இந்த மூன்று விஷயங்களும் ஜாதகத்தில் கெடாமல் இருந்தால் கண்டிப்பாக அவருக்கு அரசாங்க வேலை என்பது உறுதியாக கிடைக்கும்.